நமது sree tantric astrology யூடியூப் சேனலை காண வந்துள்ள அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஜோதிட வகையில் உள்ள ஒரு தன்மையை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வகை பேர் வந்து பிரசன்னம்னு பேர். இந்த பிரசன்னம்னு சொல்லக்கூடிய அமைப்பில் பார்த்திங்கன்னா பல வகையான பிரசன்னங்கள் உண்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா சோழி பிரசன்னம்னு உண்டு, மலையாள சோழி பிரசன்னம்னு உண்டு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த இதுக்கு பார்க்கக்கூடிய வீட்டிலேயே பார்க்கக்கூடிய அந்த பரம்பரையில் இருக்கக்கூடிய விஷயங்களில் அஷ்டமங்கல பிரசன்னம்னு சொல்லி உண்டு. அதே மாதிரி கோயில்களில் போய் பார்த்துட்டு தேவ பிரசன்னம்னு உண்டு. இப்போ இந்த சோழி பிரசன்னம்ங்கிறது இதில் வந்து நிறைய தகவல்கள் வந்து நமக்கு கிடைக்கிறது நடந்துட்டுருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து அஷ்டமங்கல பிரசன்னம்ங்கிறது பரம்பரை ஃபுல்லாகவே வந்துடும். அதே மாதிரி தேவ பிரசன்னம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த தெய்வங்கள் வந்து அந்த ஓட்டம் இருக்கா, அந்த தெய்வங்கள் அங்கே அதாவது இது நான் சொன்னேன்னா சில பேருக்கு அதை ஏற்றுக்க முடியாது. But the fact is very simple. இந்த அஷ்டமங்கல பிரசன்னமாக இருக்கட்டும், தேவ பிரசன்னமாக இருக்கட்டும், இதில் குறிப்பாக தேவ பிரசன்னத்தில் நம்ம நினச்சிட்டு இருக்கோம் தெய்வத்துக்கு தோஷம் வராதுன்னு. அப்படிலாம் கிடையாது. கோயில்களுக்கே சில நேரங்களில் வந்து வசிக்கிற தன்மை போயிடும். அப்படிங்கும்போது அந்த இடத்துல ஓட்டமே இல்லாமல் போயிடும். சில கோயில்கள்லாம் பார்த்திங்கன்னா தெரியும், சில கோயில்களில் நல்லா இருந்துகிட்டே இருக்கும், டக்குன்னு பார்த்திங்கன்னா அந்த கோயில்கள் வந்து சீதளம் அடைஞ்சோ இல்லைன்னா ஒரு பாழாக ஆகக்கூடிய அமைப்புகளோ இந்த மாதிரி விஷயங்கள் உண்டு. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது ஜனவசியம் இல்லாமல் போயிடும், அந்த சக்தி இல்லாமல் போயிடும் அந்த கோயில்களுக்கு. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா இந்த தேவ பிரசன்ன முறைகளை பார்ப்பாங்க. அதே மாதிரி தாம்பூல பிரசன்னம்னு உண்டு, எத்தனையோ பிரசன்னங்கள் உண்டு, மலையாள புருஷங்கள்னு உண்டு. அப்போ நீங்களே சில நிகழ்ச்சிகள்லாம் கூட பார்த்துருக்கலாம். இப்போது நம்ம புதுயுகம் டிவிலேயே நம்ம சில நிகழ்ச்சிகள் பண்ணும்போது காலர்ஸ் வந்து கால் பண்ணி கேட்பாங்க. கேட்டவுடனே நம்மளே சொல்லுவோம், நீங்கள் இப்படி தானே அப்படின்னு சொல்லி கேட்போம். கேட்டவுடனே அவங்க ஆமாங்க அப்படிம்பாங்க. நீங்கள் இதெல்லாம் கவனிச்சிருப்பீங்க அன்பர்களே. இதுக்கான காரணம் என்னென்னா, இது ஒரு வகையான ஒரு பொருட்சம்னு நாங்கள் சொல்லுவோம். மலையாள ரீதியான விஷயங்களில் இப்படி தான் அப்படின்னா அது அப்படி தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி மெத்தட்ஸ் எல்லாம் உண்டு. இதெல்லாம் யாருக்குங்க ரொம்ப உதவியாக இருக்கும்? ஃபஸ்ட்டு அதாவது இந்த குலதெய்வத்தை அழைக்கக்கூடிய தன்மைகள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஜாதகம் இருந்தும் சில நேரங்களில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா என்னதான் நம்ம தோஷங்களை கண்டுபிடிச்சாலும் அந்த மாதிரி விஷயங்களில் வந்து நிவர்த்திகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகளுக்கு இந்த பிரசன்னங்கள் உதவி செய்யும். ஜாதகமே இல்லாதவங்களுக்கு கூட நம்ம இந்த பிரசன்ன ரீதியாக பார்த்தா அதுக்குள்ள வழிபாடுகளை தெரிஞ்சுக்கிறதும் பரிகாரங்களை செஞ்சுக்கிறதுக்கும் இந்த பிரசன்னங்கள் வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். அதே மாதிரி ஸ்பான்டேனியஸாக சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆன்சர்ஸ் கொடுக்கக்கூடிய தன்மையும், இது இருக்குமா இருக்காதா, கிடைக்குமா கிடைக்காதா, இந்த மாதிரி விஷயங்கள் செய்கிறதுக்கும் இது எப்படி ஜோதிடத்தில் எல்லா வகையான பாவங்கள் உண்டோ, இது வந்து நம்ம எப்படி நம்ம பார்ப்போம் எப்படி பார்க்க மாட்டோம்னா, நம்ம பார்க்குறதெல்லாம் பரம்பரை பரம்பரையாக மலையாள ரீதியான விஷயங்கள் தான் பார்ப்போம். அப்போ இந்த மாதிரி விஷயங்களில் பார்க்கும்பொழுது எந்த மாதிரி விஷயங்கள் பார்ப்போம் அப்படின்னா, அந்த முறையை சாஸ்திரப்படி உள்ளதை பார்ப்போம். எப்படி நாங்கள் பார்க்க மாட்டோம், அந்த குறி சொல்கிறவங்க பார்க்குற மாதிரி இதெல்லாம் நாங்கள் பார்க்க மாட்டோம். அப்போ இந்த மாதிரி பிரசன்ன மார்க்கம் ரீதியாக சோழி பிரசனம், மலையாள சோழி பிரசனம் ரீதியாக ஜெயித்தவங்க கூட அதில் கூட அவங்க சொல்லியிருப்பாங்க. இந்த பிரசன்ன மார்க்கம் மூலமாக கண்டுபிடிச்சி அதுலேயே பார்த்திங்கன்னா நமக்கு அந்த பிரசன்ன ரீதியாக அவங்களுக்கு 2 தலைமுறையோ 3 தலைமுறைக்கு கிட்டேயோ அந்த குலதெய்வமே தெரியாமல் இருந்த அந்த குடும்பத்துக்கு அவங்க நாகப்பட்டினத்து பக்கத்தில் இருந்து அவங்களே இந்த பேர்லாம் சொல்லியிருப்பாங்க, நானாக சொல்லக்கூடாது. அப்போ அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா 7 நாள்லையோ இல்லை 7 மாதமோ ஏதோ ஒன்று சொல்லியிருந்தோம். அதில் அந்த பிரசன்னத்தில் வந்ததை சொன்னோம். அப்போ அது வந்தோடனே அவங்களுக்கு கிடச்சிருது, அந்த குலதெய்வம் கிடச்சி அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். அவங்க ஒன்றும் பெரிய கோடீஸ்வர ஃபேமிலியோ அப்படியே பெரிய இதில் அப்படி இல்லை. ஆனால் ஒவ்வொரு டைமும் நம்ம அந்த புதுயுகம் டிவியில் சொன்ன சில விஷயங்களும் நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணியிருந்தது, அந்த குலதெய்வத்தோட அதோட தன்மையை அவங்க தெரிஞ்சின்றனால, அதோட முக்கியத்துவத்தை தெரிஞ்சின்றனால நாகப்பட்டினத்துலேருந்து வந்து அதுக்கான முறையான கட்டணங்கள் செலுத்தி அவங்க வந்து பார்த்துட்டு போனாங்க. வித்தின் அ மேட்டர் ஆஃப் 7 டேஸில் சந்தோஷமாக வந்தாங்க. அந்த நாகப்பட்டினத்துலேருந்து திருச்சி ரொம்ப தூரம், அப்படிங்கும்போது பஸ் பிடிச்சி வந்து நன்றி சொல்கிறதுக்காக வந்தாங்க. அந்த மாதிரி ஒருவேளை உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்தோ, இந்த மாதிரி தெய்வங்கள் மறைஞ்சிருந்தோ, இல்லை ஒரு தீய சக்தினாலேயோ, இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா எதிர்மறை சக்திகள்னாலேயோ உங்களுக்கு ஏதோ தொந்தரவுகள் இருந்தோ, அந்த டயத்தில் உங்களுக்கு ஜாதகம் கூட இல்லாத தன்மையில் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த முறைப்படி கண்டுபிடிச்சி அதுக்கு தகுந்த மாதிரி தெய்வ வழிபாடுகளையும் சொல்லி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வழிகாட்டும் பொழுது இறைவன் அருள்ல, இதில் எல்லாமே அல்டிமேட் யாருன்னு கேட்டிங்கன்னா இறைவன் தான். அப்போ அந்த இறைவனோட அருளில் அந்த வழிபாடுகளை நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது மாபெரும் வெற்றிகள் அடையலாம் அப்படிங்கிறது தான் யதார்த்த உண்மை அன்பர்களே. அதே மாதிரி இந்த இதுலேயே வந்து பார்த்திங்க, இந்த பிரசன்ன மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா, அப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த விஷயங்கள்லாம் அது வந்து எதிர்பார்க்க முடியாத அளவில்னா இது சில நேரம் எங்களுக்கே தோணும். இது கூடிய சீக்கிரம் இன்னொரு வீடியோ ஒருத்தவங்க போடுவாங்க பாருங்கள், இதை நீங்கள் கண்டிப்பாக பார்க்க தான் போகிறீங்க. நான் இது ஏன் சொல்கிறேன்னா, இதெல்லாம் வந்து ஒரு பில்டப்க்கோ இதெல்லாம் கிடையாது, இதெல்லாம் ரியல் ரிவ்யூஸ், சரிங்களா? எதுக்காக இதெல்லாம் சொல்கிறோம், அந்த மக்களுக்கு போய் சேரும் பொழுது இதெல்லாம் அவங்களா சொல்கிறாங்க. இந்த வீடியோஸ் பண்ணுறது இதெல்லாம் வந்து என் இன்டென்ஷனே கிடையாது. அப்போ ஒவ்வொரு கிளைண்ட்டு வந்துட்டு சார் நீங்கள் இதெல்லாம் சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லி அவங்களா புஷ் பண்ணுறதுனால தான் நம்ம இந்த வீடியோலாம் பண்ணுறோம், சரிங்களா? அதாவது இதெல்லாம் பற்றி சொல்லுங்கள், எங்களுக்கு இருந்த மாதிரி நீங்களும் போய் சொல்லுங்கள் அப்படிங்கிறதுனால தான் சொல்கிறோம். இப்போ ரீசெண்டாக நடந்ததுங்க இது, கூடிய சீக்கிரம் அந்த கணவன் மனைவியும் சொல்லுவாங்க. அவங்க மகன் வந்து பார்த்திங்கன்னா ஃபிலிப்பீன்ஸில் வந்து டாக்டர் படிக்கிறாரு. அவர் 2.5 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அவங்கள வந்து அந்த பையனோட பாஸ்போர்ட் எடுத்துடுறாங்க, அந்த பையனை கடத்திடுறாங்க.
அந்த மாதிரி விஷயங்களில் இருந்து மிரட்டுறாங்க. அந்த பிலிப்பைன்ஸில் இருக்கக்கூடிய அந்த ஆளுங்க மிரட்டுறாங்க. அப்போது நம்மளோட யூடியூப் சேனலை பார்த்துட்டு அவங்க நம்மளை தொடர்பு கொள்கிறாங்க. தொடர்பு கொண்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க வீட்டில் போய் அந்த பிரயோக பூஜைகளை அந்த பிரசன்ன ரீதியாக பார்த்தீங்கன்னா அந்த பிரயோக பூஜைகளை பண்ணுறோம். அப்போ நானும் என் கூட இருக்கக்கூடிய அன்பரும் வந்து பார்த்திங்கன்னா, அவர் என் கூட இருக்கிறவரும் பார்த்திங்கன்னா நெருக்கி அவர் என்னோடய 21 வருஷ ஃபாலோயருங்க. அவர் 2001லேருந்து அவருக்கு நம்மளை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு அன்பர் தான் நம்ம கூட இருக்கார். ஸோ அவரும் நானும் போகிறோம். போயிட்டு அந்த வீட்டில் போய் அந்த பூஜைகள் பண்ணுறோம். அந்த பிரசன்ன ரீதியான மார்க்கத்தில் வரும்பொழுது என்ன ஆகுதுன்னு பார்த்திங்கன்னா 7 நாளோ 6 நாளோ ஏதோ வந்தது. 6 நாளோ 6 மாதமோ இந்த டயத்துக்குள்ளேயே உங்கள் பையனுக்கு வந்து மிகப்பெரிய மாற்றம் கிடைக்குங்கும்போது அதே குடும்பத்தை சேர்ந்த அந்த ஆத்தூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த அவங்க 2 பேருமே வந்து பார்த்திங்கன்னா டீச்சர்ஸாக இருக்காங்க, கவர்மெண்ட் டீச்சர்ஸாக இருக்காங்க. அவங்களே வந்து ஃபோன் பண்ணி அழுதாங்க. அழுதுட்டு, சார் என்ன சார் இது மாயாஜாலம் மாதிரி இருக்குது, இந்த மாதிரி நாங்கள் அங்கே சர்பக்கட்டு பண்ணோம், சர்ப பிரயோகங்கள் பண்ணோம். அப்போ பண்ணும்பொழுது அப்போ அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி பையனுக்கு வந்து விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நெருக்கி வந்து அவங்க சொன்ன கணக்கு வந்து 30 லட்சம் பெசோவோ என்னமோ விட்டாதான் பையனையும் அந்த இதையும் தருவோம்னு சொல்லி சொன்னதாகவும், அதுக்கப்புறமா இந்த பையனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நியர்லி ஒரு நம்ம ஊர் காசுக்கு 75,000 ரூபாயோ என்னமோ கேட்டுட்டு விட்டுட்டதாகவும் அந்த பாஸ்போர்ட்டையும் கையில் கொடுத்துட்டதாகவும் சொல்லி அவங்க சொன்ன விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். எதுக்காக இதெல்லாம் சொல்கிறோன்னா, இதெல்லாம் ரியல் டைம் ரிவ்யூஸ், இதெல்லாம் சும்மா உலலைக்கெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், உங்களுக்கு என்னை பற்றி தெரியும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நடந்துன்னு தான் இருக்குது. அதனால் இது இந்த விஞ்ஞானத்தை விட இந்த மெய்ஞானம் சம்பந்தமான விஷயங்கள் மூலமாக மிகப்பெரிய மாற்றங்களையும் மிகப்பெரிய வெற்றிகளையும் நம்ம அன்பர்கள் அடைஞ்சிட்டு இருக்காங்கன்றதா சத்தியமான உறுதியான உண்மை. அதனால் இந்த மாதிரி நீங்கள் பயனடையணும்னு நினச்சாலும் பின்னாடி உள்ள நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொண்டு 8110833000 இல்லைன்னா 8110933000 இதுக்கு நீங்கள் ப்ரையர் அப்பாயின்மெண்ட் எடுத்து கூட திருச்சி சென்னை ஆஃபீஸில் நேரடியாக வந்து பார்க்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து இதில் வந்து நீங்கள் ஃபோன் டெலிஃபோனிக் கன்சல்டேஷன் மூலமாகவும் தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சினாலும் அதுவும் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்குங்கிறதுல எந்த ஒரு மாறுபட்ட கருத்தும் கிடையாது. மற்றும் ஒரு தொகுப்பில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் vijay sethu narayanan. நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.